இஸ்ரேலுடைய சுராக்கா மருத்துவமனை தாக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் வாதிடுகிறது ஆனால் ஈரான் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா நாங்க ஐடிஎஃப்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு தான் அட்டாக் பண்ணினோம் இதைத்தான் நாம் அங்க செய்தோம் காசாவில் விதைத்தது இஸ்ரேலில் அறுவடை செய்யப்படுகிறது என்பதை இஸ்ரேல் இப்போது புரிந்து கொள்ளும் கட்டாய கடமையாக இஸ்ரேலுக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னா ஈரானுடைய ஆன்மீக தலைவராக சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துள்ள அலி ஹாமனியை நம்ம கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்

பெட்ரோல் போய்கிட்டு எனவே அதை இழுத்து மூடிங்கன்னு வைங்க எந்த நாட்டுக்கும் பிசினஸ் பண்ண முடியாமல் போய்விடும் அதனாலதான் அமெரிக்காவே பயப்படுகிறது என்ற செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அன்றைக்கினிய சகோதர சகோதரிகள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய ராஜா பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் மற்றும் அங்கிருக்கக்கூடிய சகோதரர்களுடைய பதிலடி தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளோடு இப்போதும் இஸ்ரேலுக்கும் இரானுக்கும் இடையிலான யுத்தத்தில் நிலைமை எப்படி இருக்கிறது என்கிற பல செய்திகளை இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விவகாரங்களை தனித்தனி வீடியோக்களாக பல வீடியோக்கள் நம்முடைய ரஸ்மின் டாக்ஸ் என்கிற சேனல்லையும் ரஸ்மின் நியூஸ் என்கிற நம்முடைய இரண்டு சேனல்களையும் வெளியிட்டு வருகிறோம் எனவே அதில் இணைந்து கொள்ளாத சகோதரர்கள் இணைந்து கொள்ளுங்கள் இந்த செய்திகளை பெற்றுக்கொள்கிற முகமாக அதே நேரத்தில் நம்முடைய டெலிகிராம் சேனலில்

தொடர்பாக நவீன ஆயுதங்களுடைய ஒரு முன்னேற்பாடு அல்லது முன்னறிவிப்பு எப்படி இருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடியும் அதுல வரக்கூடிய சூடேற்றப்பட்ட கட்கள் இருக்கிறதா இல்லையா இந்த சின்ன பெயர்ல ஈரான் ஒரு ஏவுகணை செய்திருக்கிறது அந்த ஏவுகணை ஒளியை விட வேகமாக போகக்கூடிய சுப்பசோனை வகையை சேர்ந்தது அது எப்படி தாக்கும் என்ன விதமான ஆபத்துகளை உண்டாக்கும் என்பது தொடர்பாக தனி வீடியோ ஒன்னு பேசி இருக்கிறோம் அந்த வீடியோவை யூடியூப் தளங்கள்ல வெளியிட முடியாது குறிப்பாக ஃபேஸ்புக்லையும் நம்ம அதை போட முடியாது அது யூடியூபுடைய மற்றும் ஃபேஸ்புக்கினுடைய சட்ட விதிகள் படி அது ரிமூவ் பண்ணப்பட்டு விடும் எனவே தான் அதில் நம்ம வெளியிடலாம் நம்முடைய டெலிகிராம் சேனலில் நாளை தினம் இன்ஷால் அதை வெளியிட இருக்கிறோம் எனவே அதில் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும் குறிப்பாக சகோதரர்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ உங்களுடைய சேனல்களில் பதிவேற்றுவதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படி பதிவேற்றினால் உங்கள் சேனல் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஃபேஸ்புக் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதற்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது அவர்களுடைய சட்ட விதியாக வைத்து கொண்டிருக்கிறார்கள் சட்ட விதியை பேணித்தான் இந்த வீடியோக்களையும் நம்ம பதிவிட வேண்டியிருக்கு அதனால தான் டெலிகிராம் சேனல்ல இந்த வீடியோ பதிவிட இருக்கிறோம் எனவே அதிலே பார்த்து கொள்ளுங்கள் என்கிற செய்திகளோடு இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியம் முக்கியமான செய்திகளில் ஒன்று தான் ராஜாவினுடைய அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புரானம் நடத்தி இருக்கக்கூடிய கொடூரமான தாக்குதல்கள் இன்றைக்கும் பதிவாகி இருக்கிறது சுமார் எண்பத்தி நான்கு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகிதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் கவலையை உண்டாக்கக்கூடிய செய்திகள் இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது அதே நேரம் காசாவினுடைய சுதந்திர ராணுவத்தை பொறுத்தவரையில் அவர்களும் பதிலடி தாக்குதல்களை வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் இன்றைக்கு கான்யூனுடைய தெற்கு பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதல்களை மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு அதற்கு பிறகு அவர்கள் நடத்திய தாக்குதல்கள் நார்த் காசா பகுதியில் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களை மூ மூன்று மெர்காவா டேங்குகளை இலக்கு வைத்திருப்பதாக சொல்லுகிறார்கள் இந்த மூன்று மெர்காவா டேங்குகளுக்குள்ளேயும் குறைந்தது பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரம் ஹெலிகாப்டர் ஊடாக அவர்களுடைய உடல்கள் உடனடியாக இஸ்ரேலுக்கு எடுத்து வரப்பட்ட செய்திகளையும் பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர போராளிகள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க இப்படியான சூழல தான் நமக்கெல்லாம் தெரியும் இன்றைக்கு இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய ஹைப்பசோனிக் ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலுடைய சொராக்கா மருத்துவமனை

விட்டது அதே நாசர் ஹாஸ்பிட்டல் இது ஹான் யூனஸ் பகுதிகளில் இருந்தது தைரால் பலாவுக்கு கீழே ஹான் யூனஸ் பகுதிகளில் இருந்தது இந்த மருத்துவமனையும் மொத்தமாக இஸ்ரேல் அழித்து விட்டு இன்னும் இந்த நாசர் ஹாஸ்பிட்டல் என்கிறது சைல்டு சிறுவர்களுக்கான ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டலாக பார்க்கப்பட்டது இதில் தனிப்பிரிவு ஒன்று புற்றுநோய் நோயாளிகளுக்கான ஒரு பிரிவாக தனியாக இயங்கி வந்தது இப்படி பலவிதமான சேவைகளை வழங்கிய நாசர் ஹாஸ்பிடல் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் யூரோப்பியன் ஹாஸ்பிடல் காசா ஹாஸ்பிடல் இருந்த இருந்த இடத்தை சிகிச்சையும் மொத்தமாக அளித்து யூரோப்பியன் ஹாஸ்பிட்டலும் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது இப்படி இது நான்கு தான் நான் உங்களுக்கு காட்டுக்கிறேன் மிக மிக முக்கியமான நான்கு மருத்துவமனைகள் இது இல்லாமல் குதுஸ் மருத்துவமனை லக்ஸா மருத்துவமனை என்று மொத்தம் முப்பத்தி ஆறு மருத்துவமனைகளை அளித்த கர்ண கொடூரமான ஒன்றுக்கு முதவாத மனிதநேயம் மருந்துக்கும் இல்லாத குரூப்பு இன்னைக்கு வந்து என்ன சொல்லுதுன்னா மனிதநேயம் உள்ளவர்கள் மருத்துவமனை மீது தாக்கலாமா என்று இன்னைக்கு சட்டாம்பித்தனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அவங்க ஒன்று உணரணும் என்னன்னா இதைத்தான் நாம் செய்தோம் ஹாசாவில் விதைத்தது இஸ்ரேலில் அறுவடை செய்யப்படுகிறது என்பதை இஸ்ரேல் இப்போது புரிந்து கொள்ளும் எங்கள்கிட்ட எவன்டா கேட்கிறது இருக்கிறான் எங்களுக்கு பக்கத்துல அமெரிக்கா இருக்கிறான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க அத்தனை மக்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹு அங்கீகரிக்காமல் இல்லை என்றைக்கு நாம் கேட்ட பிரார்த்தனைகள் இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்க சாதாரணமாக நினைக்காதீங்க இஸ்ரேல் மேல விடக்கூடிய ஒவ்வொரு அடியும் தாறுமாறான அடியாக இருக்கிறது இன்றைக்கு அதனுடைய மேலதிக தகவல்களை நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு எண்பத்தி நான்கு பேரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் கொண்டு இருக்கிறது காசாவுக்குள்ள அப்போ டெய்லி அவங்க காசாவுக்குள்ள அப்பாவிகளை கொன்று குவித்து கொண்டே இருப்பார்கள் இதை யாருமே தட்டி கேட்கக்கூடாதா என்கிற கேள்வி எழுகிறது ஆனால் எது எப்படி போனாலும் மருத்துவமனைகள் மீது யாரும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்பதில் நம்ம தெளிவாக இருக்கணும் ஏன்னா நோயாளிகள் இருக்கக்கூடிய இடங்கள் செய்தார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் ஈரான் மருத்துவமனையை தாக்கவில்லை என்று திரும்ப திரும்ப வாதிடுகிறது அந்த மருத்துவமனை யார் அங்க இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கான மருத்துவமனையும் கிடையாது காசாவில் இருபத்தி மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய காசாவில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய பயங்கரமான தாக்குதல்களில் அதற்கு எதிர்வினை தாக்குதல்கள் நடத்தக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் அடி வாங்கிட்டு வந்து மருத்துவ சிகிச்சை எடுக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஆர்மி ஹாஸ்பிடல் தான் சுரோகா மருத்துவமனை எனவே அந்த மருத்துவமனை பொதுமக்களுக்கான மருத்துவமனையும் இல்லை என்பதையும் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நமக்கு தெரியும் இன்னைக்கு இஸ்ரேலி கேட்ஸ் வலதுசாரி பிரபலமான ஒரு அமைச்சர் இனவாதத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இவர் பார்க்கப்பட விமல் வீரவன்சையை சாப்பிடுகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளு அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கூட தூக்கி சாப்பிடலாம் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளுதான் இந்த இனவாதி இவர் இன்னைக்கு என்ன சொன்னா கட்டாய கடமையாக இஸ்ரேலுக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னா இரானுடைய ஆன்மீக தலைவராக சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஹாமனியை நம்ம கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் ஆயத்துள்ளா அலி ஹாமணி மேல கை வைத்தால் இப்பொழுது நீங்கள் படுவதை விட பல மடங்கு பட்டுக்கொள்வீர்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஈரான் மீண்டும் வலியுறுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆயத்துள்ளா அலி ஹாமணி இன்றைக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்றார் சொன்னா அமெரிக்கர்களை உதவிக்கு அழைக்கிறது இஸ்ரேல் இதிலிருந்து இஸ்ரேல் என்ன சொல்ல வருகிறது என்றால் எங்களுக்கு ஆண்மை இல்லை நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம் எங்களால் இந்த யுத்தத்தை தொடர முடியாது ஈரானிடத்தில் நாங்கள் தோற்றுக்

தயாராகி விட்டது என்கிற செய்தி

பகுதிகள் இப்படி எல்லா அரபு நாடுகளும் அந்த தான் வரும் இந்த அரபு நாடுகளில் தயாரிக்கப்படக்கூடிய பெட்ரோலியம் சார்ந்த எல்பி கேஸ் போன்ற அனைத்துமே இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தியால தான் வெளியே போகும் ஹோர்மோஸ் ஜலசந்தி தான் உலகத்துல மூன்றில் ஒரு மடங்கு பெட்ரோலிய தேவையை பூர்த்தி செய்கிறது எல்லா நாடுகளுக்கும் இங்கே தான் பெட்ரோல் போய்கிட்டு இருக்குது எனவே அதை இழுத்து மூடி வைங்க எந்த நாட்டுக்கும் பிசினஸ் பண்ண முடியாமல் போய்விடும் அதனால தான் அமெரிக்காவே பயப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டு வரக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு இரான் இன்னொரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க எந்த ஒரு மூன்றாம் தரப்பினுடைய தலையீட்டுக்கும் நேரடியாக பதிலளிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள் குறிப்பாக உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இந்த யுத்தத்தில் மூன்றாம் தரப்பாக அமெரிக்காவோ வேறு யாருமோ தலையிட்டார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம் நடைபெற்று வருகிறது அது என்ன முக்கியமான விவகாரம்னா அமெரிக்காவினுடைய ராணுவ பேஸ் உலகம் முழுவதும் பல நாடுகளில் இருக்கிறது

வெளியேற்றுகிற வேலையை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது நமக்கு ஆச்சரியமா தான் இருக்குது தலைவனுக்கே நிலைமை இப்படி ஆயிடுச்சே சொல்லி யோசிக்க வேண்டியிருக்கு என்னன்னா ஏய் நான் அடிச்சிருவான் பிடிச்சிருவான் தூக்கிடுவான் கட்டுருந்தாங்க இப்போ அமெரிக்காவே என்ன பண்றாங்கன்னா ஆல்ரெடி இஸ்ரேல் அவர்களுடைய விமானங்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க இப்போ அமெரிக்காவே கத்தாருடைய தளத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தாக்குதல் விமானங்கள் அதே போன்ற அவர்களுடைய மற்ற மற்ற விமானங்கள் சிவிலியன் விமானங்கள் எல்லாவற்றையும் நகர்த்துகிறார்கள் என்கிற செய்திகளை அசோசியேட்டட் பிரஸ் இது ஜசீரா வெளியிட்ட செய்தி கிடையாதுங்க அசோசியேட்டட் பிரஸ் பிபிசிஐ மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கிறது மட்டுமல்லாம அமெரிக்க ராணுவம் இந்த மாற்றத்தை மறுத்து இருக்கிறது இல்ல நாங்க அப்படியெல்லாம் பண்ணல சொல்லியிருக்கிறாங்க இங்க என்ன காமெடின்னு சொன்னா இஸ்ரேலிய விமானங்களுக்கு பெட்ரோல் நிரப்புகிற விமானங்கள் வரைக்கும் யூரோப்புக்கு வருகிறது அமெரிக்காவில் இருந்து இன்னும் அவங்க மிடில் ஈஸ்ட்டுக்குள்ள நுழையலை ஆனால் மிடில் ஈஸ்ட்ல தாக்குதலுக்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விமானங்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மற்ற விமானங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்தி வெளியாகுதுன்னா கூடு இணைந்து ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதலுக்கு நுழைந்தால் அமெரிக்காவினுடைய தலங்கள் மீது ஈரான் தாக்கும் அதில் முதன்மை தளமாக இந்த உதை விமான நிலையம் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது எனவேதான் அவர்கள் அங்கிருக்கக்கூடிய விமானங்களை அகற்ற

ஆதரிப்பதில் ஈரானுடைய வலுவான நிலைப்பாடு மேற்கு நான் நாடுகளுக்கு கவலை கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிறாங்க அதுவும் உண்மைதான் ஏன்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஈரான் நிற்கிறதுனால வெஸ்ட் நாடுகளுக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது இஸ்ரேல் ஒரு ஒருபோதுமே இப்படியான உறுதியான பழிவாங்கலையோ அல்லது பதிலடியையோ எதிர்பார்க்கவில்லை உலகம் முழுவதும் இருந்து துண்டு துண்டாக ஒருங்கிணைக்கப்பட்ட இஸ்ரேல் அமைப்புக்கு எந்த அடையாளமும் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது அங்கங்கே இருந்தவங்களை கொண்டு வந்து இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கினாங்க எந்த அடையாளமும் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலால் இந்த தாக்குதல்களை தாங்க முடியாமல் இருக்கிறது ஈரானுடைய வலுவான போர் திறனையும் நிபுணத்துவத்தையும் நம்பிக்கையையும் கண்டு இஸ்ரேல் ஆடி போய் இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹூத்திகள் அறிவித்திருக்க கூடிய நேரத்தில் ஈரானுடைய பாதுகாவலர் சபை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க அதில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு சிறு தவறும் கடுமையான பதிலடி கிடைக்கக்கூடிய வகையில் மாறிவிடும் என்று வாஷிங்டனுக்கு சொல்லிக் கொள்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள் எனவே தொடர்ந்து கடுமையான எச்சரிக்கைகளை அமெரிக்காவுக்கே விடுத்துக் கொண்டிருக்கிறது ஈரான் போது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அவங்க இதை பல ஆண்டுகளாக ப்ரிப்பேர் ஆயிருக்கிற மாதிரி தெரியுது ஏன்னா வாய் சவடால் விடுற மாதிரி தெரியல ஏன்னா குடுக்குற அடி அவ்வளவு அகோரமான அடியாக இருக்கு இன்னைக்கு நம்முடைய ஃபேஸ்புக் தளத்துலையும் நம்ம சில ஃபோட்டோஸ்களை வெளியிட்டுருக்கோம் நம்முடைய டெலிகிராம் பக்கத்துல நிறைய வீடியோக்களையும் புகைப்படங்களையும் போட்டுக்கிறோம் அதெல்லாம் பார்க்கும்போது இது இஸ்ரேலா இப்படி இஸ்ரேல் அடி வாங்குதா என்று அத்தனை பேரும் ஏன் பெஞ்சமின் நத்தனியாகவே யோசிச்சு உண்மையிலே இஸ்ரேல் தானா இது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இப்பொழுது இஸ்ரேலை காசாவாக மாற்றி கொண்டிருக்கிறது ஈரான் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அபாஸ் அராட்சி இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவித்தலை எடுத்திருக்கிறார் அதில் அவர் என்ன சொன்னால் இன்றைய தாக்குதல்களை இஸ்ரேலுடைய ராணுவ கட்டளை மையம் கட்டுப்பாட்டு மையம் புலனாய்வு தலைமையகம் ஆகியவற்றை நாங்கள் தாக்கி அளித்திருக்கிறோம் ஐடிஎஃப் மேலே அட்டாக் பண்ணதை சொல்றாரு அதை தாண்டி இந்த குண்டுவெடிப்பு நடக்கும்போது சுரேகா மருத்துவமனை அருகில் இருந்தது நாங்கள் மருத்துவமனையை நாங்கள் தாக்கல ஆனால் இருபத்தி ஐந்து மயிலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய காசானுடைய பல மருத்துவமனைகளை இவங்க தாக்கினாங்க இவங்க எல்லாம் மருத்துவமனையை தாக்குறதை பற்றி பேசவே கூடாது என்று சொல்லி இன்றைக்கு மிக தெளிவாக அப்பாஸ் அராட்சி ஒரு பதிலடியை கொடுத்துவிட்டு எங்களுடைய மக்களுக்கு எதிரான பதிலடிகளுக்கு கட்டாயம் நாங்கள் பதிலடி தருவோம் என்பது அவரும் சொல்லியிருக்கிறார் அதே நேரத்தில் ஈரானுடைய ஏவுகணைகள் அதே போன்று ட்ரோன் தாக்குதல்களுடைய புதிய அலை பதினைந்தாவது வேவ ஈரான் ஆரம்பித்திருக்கு இன்றைக்கு நைட்டுக்கும் பட்டாசு வெடிச்சத்தை பார்க்க முடியும் தீபாவளிதான் இஸ்ரேலுக்குள்ள என்கிற மாதிரி இன்னைக்கு நைட்டுக்கும் நிறைய தாக்குதல்கள் இருக்கா இப்ப வந்து பதினைந்தாவது

மானத்தை விட்டு ரோஷத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு இனிமேலும் கெத்து காட்டி பலன் இல்லைன்னு சொல்லி இஸ்ரேல் இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் நாங்கள் இப்படி எல்லாம் வரும்னு எதிர்பார்க்கலை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டுருக்காங்க இதை தகடா திரும்ப திரும்ப சொன்னான் சீண்டாத சீண்டாத சீண்டாதன்னா கேட்டாங்களா இப்போ என்னன்னா சொரிஞ்சு விட்டுப்பிட்டு இப்போ குத்துது குடையுதுண்டா சரிப்பட்டு வருமா அந்த அளவுக்கு அடி விழுந்துகிட்டு இருக்கும் போது இன்றைக்கு பாதுகாப்பு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் கூறியதாக இஸ்ரேலுடைய ஹயோம் செய்தித்தால் இந்த செய்திகளை மேற்கோள் காட்டி சொல்லி இருக்கிற இஸ்ரேல் எதிர்பார்க்கவே இல்லை இப்படியெல்லாம் அடி விழும் அதுவும் ஹைப்பசோனிக் விழுந்து சொல்லி அவங்க எதிர்பார்க்கவே இல்லை ஹைப்பசோனிக் அந்த ஸ்டைலே அதுதான் அதனால தான் ஆடிப்போய் இருக்கிறது இஸ்ரேல் அது மட்டும் இல்லாமல் ஹைப்பசோனிக் நேற்றைய தினம் இஸ்ரேல் மீது ஈரான் அடித்திருக்கக்கூடிய ஃபத்தாகுவான் ஃபத்தாகு டூ போன்ற ஏவுகணைகளுடைய விவகாரம் என்னென்னா வெறும் ஆறு நிமிடத்தில் இஸ்ரேலை வந்து அடைந்து விடுகிறது அந்த அளவுக்கு மிக முக்கியமான தாக்குதல்களாக அவை இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேல் மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் தன்னை தாக்கும் ஈரானுடைய ஏவுகணைகள் தொடர்பாக அவங்க சொல்லும் போது பல முனை ஏவுகணை தாக்குதல்களை பயன்படுத்துகிறது அதுக்கு அது கரெக்டாக சொல்லணும்னா ஈரானுடைய ஃபத்தாக டூ என்கிற வகையான ஏவுகணை அட்டாக் நடத்தப்படுது இந்த ஃபத்தாக டூ எப்படின்னு சொன்னா ஒரே நேரத்தில் பல தலைகளோடு பயணிக்கக்கூடியது ஒரு ஏவுகணையாக இருக்கும் ஆனா அதுல இருந்து நிறைய பிரியும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை அந்த பிரிகிற ஏவுகணையினுடைய பாகங்களும் இதோடு இணைந்து இதனுடைய கமெண்ட்டுக்கு தான் அது பயணிக்கும் என்று சொல்கிறாங்க எனவே தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பல போர்முனை தலைகளோடு எங்களை சில ஏவுகணைகள் வந்து தாக்குகிறது குஸ்தான் என்கிற இஸ்ரேலுடைய பகுதிகளில் ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் கீழே வந்து ஏவுகணை விழுகிற நேரத்தில் நிறைய சிறிய சிறிய ஏவுகணைகள் பிரிந்து வந்து எங்களை தாக்கியது கட்டுமையான தாக்குதலாக இது இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு என்ன பண்ண இதை மாதிரி எவ்வளவு அழிவை பண்ணியிருப்பாங்க காசாவுக்குள்ளே அதுக்கு பற்றி தட்டு நம்ம புரிய முடிகிற அதே நேரம் ஈரானுடைய தாக்குதலை தொடர்ந்து இன்றைக்கு மாத்திரம் இஸ்ரேலுக்குள்ள இருநூற்றி எழுபத்தி ஒரு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலுடைய சுகாதார பிரிவு என்னன்னா அது எப்படிடா இவ்வளோ பெரிய தாக்குதல் நடக்குதுங்கறியே அடி அகோரமா விழுகுது ஃபோட்டோ வெளியே வருது வீடியோ வெளிய வருது

எவ்வளவு முழு பூசணிக்காவை சோத்துக்குள்ள மறைக்கிறதா சொல்லுவாங்கல்ல அது கூட பரவாயில்லை இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுதந்திர சிலையை கொண்டு வந்து சோத்துக்குள்ள மறைக்கிற வேலை எல்லாம் சாத்தியமா அந்த அளவுக்கு ஏன் இவ்வளவு அசிங்கப்பட்டு இருக்கிறாங்கன்னா அவ்வளவு செய்த அநியாயத்திற்கு பதிலடி கிடைத்துக் கொண்டிருக்கிறது அதே நேரத்தில் ஐஆர்ஜிசி இரானுடைய ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை மேற்கு இரானில் இஸ்ரேல ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கிறாங்க இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம் இது மேற்கு ஈரான் பகுதிகளில் இஸ்ரேலுடைய ஆள் இல்லாத விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சி தான் அது நிறைய காட்சிகள் நம்ம இங்கே காட்ட முடியாது நம்முடைய டெலிகிராம் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அதே நேரத்தில் இஸ்ரேலும் இன்றைக்கு இரான் மீது படுபயங்கரமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார் அதில் எந்த விதிவிலக்கும் கிடையாது மாற்றமும் கிடையாது நம்முடைய டெலிகிராம் சேனல் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் இஸ்ரேல் ஈரானுடைய ஒரு அணுமின் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது அந்த அணுமின் நிலையம் கட்டுமையான சேதத்துக்குள்ளாக இருக்கு ஆனால் இருந்து கதிர்வீச்சுக்கள் எதுவும் இல்லை என்று சொல்லப்படுகிறது தற்போதும் அது பற்றி எறியக்கூடிய காட்சிகளை நம்மளே நம்முடைய டெலிகிராம் சேனலில் வெளியிட்டிருக்கோம் இதில் காகித உபத்தில் எதுவும் கிடையாது இவங்க வாங்குற அடியை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அவங்க வாங்குற அடியை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இதில் இஸ்ரேலில் தன்னை பெரிய ஜாம்பவான காட்டிக்கிட்டு இப்போ வாங்கி கட்டுறது தான் இங்கே இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விவகாரமாக இருக்கிறது ஈரான் அழிச்சிருவோம் அது வேற விஷயம் ஆனால் இஸ்ரேல் இவ்வளவு அடி வாங்க முடியும் யாருமே

ஹைபோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லிருக்காங்க ஹைபோனிக் பத்தி இன்னொரு விவகாரம் என்னன்னு சொன்னா இந்த ஹைபசோனிக் ஏவுகணைகள்ங்கிறது என்பது உலகத்தில் ஒரு சில நாடுகள்கிட்ட மட்டும்தான் இருக்குது அதையும் குறிப்பாக இது எப்ப எப்பெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குதுங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ அண்மையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஓர் நடந்ததா இல்லையா அந்த ஓரில் இந்தியாவுக்காக ரஷ்யாவில் தயாரிக்கப்படக்கூடிய அந்த ஏவுகணை தடுப்பு மெத்தேட் எஸ் நானூர் என்று சொல்லக்கூடிய அந்த மெத்தேடை பாகிஸ்தான் அடிக்கும்போது எப்படி அடித்ததாக சொன்னாங்கன்னு சொன்னால் அவங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஹைப்பசோனிக் மிசைல் மூலமாகத்தான் அடித்ததாக சொன்னாங்க அது சம்மந்தமாக இந்தியா எந்த கருத்துக்களையும் அப்போது வெளியிட்டிருக்கவில்லை அதே என்பதோ உக்ரைன் மீது ஹைபசோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக அண்மையில் ரஷ்யா அறிவித்திருந்தது அதை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னா இப்பொழுது யுத்தம் என்று வந்து முதல் தடவையாக ஹைப்பசோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடாக ஈரான் இருக்கு அதன் ஆயிரக்கணக்கான ஹைப்பசோனிக் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது எந்த நாட்டிலுமே இப்படி இல்லை என்று நம்பப்படுகிறது அதே நேரத்தில் இதை தாண்டி ரஷ்யா பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து பிரேசில் பிரான்ஸ் ஜெர்மன் ஜப்பான் வடகொரியா கொரியா ஆகிய நாடுகள் இந்த வகையான மிசைல்களை வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த ஹைப்பசோனிக் மிசைல தடுக்கிற ஒரு யுக்தியை கண்டறிவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது என்கிற அறிவித்தலையும் அவங்க தொடர்ந்து விடுத்து வர்றாங்க காரணம் சொன்னா ஹைபசோனிக் தடுக்க முடியாமல் இருக்கிறது அதுக்கு இன்னொரு காரணம் இந்த பூமியில இருந்து கிளம்பிடுச்சு சொன்னா நம்முடைய நம்ம பார்க்கிற இந்த வளிமண்டலத்தை விட்டு வெளியே போயிடும் வளிமண்டலத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுகிற திறனை இவங்க கண்டுபிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் வளிமண்டலத்துக்கு வெளியில போயிடுச்சுன்னு சொன்னா அது தன்னைத்தானே திசை மாற்றிக் கொள்ளும் என்பதை தாண்டி இந்த ஒளியை விட வேகமாக போகணும்னா வளிமண்டலத்துக்கு வெளியே போகணும் என்கிற அடிப்படையிலையும் வளிமண்டலத்துக்கு வெளியில போயிடும் தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சுருக்கமாக நீங்கள் புரிந்து கொண்டால் சரி நாளை நம்முடைய அந்த டெலிகிராம் வீடியோவில் விவரமாக நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும் எனவே இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தான் இங்க இந்த ஈரான் இஸ்ரேல் வரையில் எந்த நாட்டில் பொதுமக்கள் கொல்லப்பட்டாலும் அது மிக கொடுமையானது யாரும் கொல்லப்படக்கூடாது என்கிற ஒரு மனிதநேய நம்ம அத்தனை பேரும் இருக்கணும் ஆனாலும் காசா இவர்கள் செய்து வந்த அட்டூழியங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு காசா மக்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நம்ம மறுப்பதற்கு இல்லை அந்த மக்களுக்கு உணவு கொடுக்காமல் தண்ணீர் கொடுக்காமல் மருந்துகளை கொடுக்காமல் தொடர்ந்து குண்டுகளை போட்டு தொண்ணூறு ஆயிரம் டன்களுக்கு மேல காசாவில் குண்டுகளை போட்டு அரிச்சாட்டியம் பண்ணி அநியாயம் பண்ணினவங்களுக்கு அசால்ட்டாக அஞ்சு ஆறு நாட்களுக்குள்ளாக சரவெடி தாக்குதல்களை நடத்தி அதிர வைத்துக் கொண்டிருக்கிறது ஈரான் இன்றைக்கு இரவு உச்சகட்ட தாக்குதல்களை இப்போது நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் எனவே நாளை வெள்ளிக்கிழமை வேற அது அகோரமான தாக்குதல்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவே தொடர்ந்து இஸ்ரேல் மேலே ஈரான் தாக்குதல் நடத்துகிறது அதே நேரம் ஈரான் மேலே இஸ்ரேலும் தாக்குதல் நடத்துகிறது அமெரிக்கா இதுவரைக்கும் யுத்தத்தில் இணையுமா இல்லையா கேள்விகள் இருக்கிறது தன்னுடைய தளவாடங்களை எல்லாம் வெளிநாடுகளுக்கு அமெரிக்கா மாற்றிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம சொல்லியிருக்கிறோம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை थोड़ा मिले நம்முடைய சேனல்களோடு தொடர்ந்து இந்த செய்திகளை அடிக்கடி உங்களுக்கு கொண்டு வந்து நாம் எப்போதும் தயாராக இருக்கிறோம் உண்மை செய்திகளை செய்திகளை அறிந்து கொள்வோம் பரப்புவோம் தீவிரவாதம் ஒழிய வேண்டும் பயங்கரவாதம் வேண்டும் ஆயுத கலாச்சாரம் இல்லாத ஒழிந்து அமைதியான பூலக திரும்ப வேண்டும் அனைவரும் நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக மறவாமல் ஒவ்வொரு தொழுகைகளையும் பிரார்த்தனை செய்யுங்கள் நாளைய தினம் புனிதமிக்க ஜுமாவுடைய நாளாக இருக்கிறது நபிகள் நாயகம் சல்லா ஹுலே வசலம் அவர்கள் மீது செலவாத்து சொல்ல மறந்துவிடாதீர்கள் விடாதீர்கள் ரசூலுதாய் சல்லா அலுவலம் அவர்கள் மேலே அதிகம் அதிகம் செலவாத்து சொல்லுங்கள் அத்தேகி ஆற்றில் நம்ம ஓதக்கூடிய அல்லாஹ் முசல்லி அலா முகமது வால ஆலி முகமது என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த செலவாத்தை தான் நம்ம ஓதணும் நபிகள் நாயகம் சல்லா அலுவலம் அவங்க அதைத்தான் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் தொடர்ந்தும் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் தொழுகையில் அத்தகையாத்தினுடைய நிலையில் அத்தகையாத எல்லாம் ஓதிடுச்சு ஓதி முடித்ததுக்கு பிறகு அதே இடத்துல அதே இருப்பிலிருந்து நம்ம அல்லாவிடத்தில் பிரார்த்திக்க முடியும் அதே நேரத்தில் சுஜூல அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள் குணத்தூன் நாசிலாவ தொழுகைகளில் ஒவ்வொரு நாளும் ஓதி வாருங்கள் இமாம்கள் பள்ளிவாசல் நிர்வாகங்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓதுங்க என்கிற கோரிக்கைகளுடைய ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவைகளுக்காக குரல் எழுப்போவமாக வாஹர் தவடன் ஹந்தில்லாஹி பிரபில்